இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் இந்திரா ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியரிங் ஃபியூச்சர்.
வணக்கம். Coimbatore அருகாமையில் உள்ள தொடியூர் கிராமத்திற்கு சென்று வந்தேன். 7 வயது சிறுமியை மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அந்த சிறுமி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு காணாமல் போன அந்த சிறுமி நேற்று காலை 6:30 மணி அளவில் அவங்க வீட்டுக்கு அருகாமையில் ஒரு பொட்டலம் போன்று சுருட்டப்பட்டு அந்த சிறுமி கடத்தப்பட்டு கிடக்கு. இந்த சிறுமியுடைய தாயாரை பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என் குழந்தையுடைய வாயில், முகத்தில், நெஞ்சில், காலில், உடம்புல வெவ்வேறு இடங்களில் அந்த கொடூரமான காயங்கள் இருந்துச்சு, என்ன பாடுபட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 7 வயது சிறுமியை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட அந்த கொடூரம் அவ்வளோ எளிதாக மனதை விட்டு நீங்க மறுக்குது. சில மாதங்களுக்கு முன்பு ராஜலட்சுமி இதே போன்ற 13 வயது சிறுமி கொடூரமான முறையில் கழுத்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அரியலூர் நந்தினி கொலை செய்யப்பட்டார். பொள்ளாச்சி விவகாரம் இன்றைக்கு மிகப்பெரிய தமிழகத்தை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆனால் இது போன்ற கொடூர குற்றங்கள் குறைந்த பாடில்லை. நம்ம தோத்து போயிருக்கிறோம். 2012ஆம் ஆண்டு நிர்பயா வழக்கில் ஜஸ்டிஸ் வர்மா தலைமையில் ஒரு கமிஷன் போட்டாங்க. ஜஸ்டிஸ் வர்மா சில பரிந்துரைகளை முன்வைத்தார். அது முக்கியமான ஒரு பரிந்துரை என்ன அப்படின்னா, அது சட்டமாக இயற்றப்பட்டது. இது போன்ற குழந்தைகள் மீது, பெண்கள் மீது நடைபெறக்கூடிய குற்றங்கள், பாலியல் ரீதியான குற்றங்கள், வன்புணர்ச்சி குற்றங்கள், கொலை குற்றங்கள் நடந்துச்சுன்னா 2 மாதங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட 2 மாதங்களில் தீர்ப்பு கொடுக்கணும்னு இருக்கு. ஆனால் Tamilnadu டில் 5000க்கு மேற்பட்ட வழக்குகள் இன்னைக்கு பெண்டிங்கில் இருக்கு. இது எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்க. தண்டனை சதவீதம் மிக மிக குறைவாக இருக்கு. 7% தான் தண்டனை கிடைக்குது. குற்றவாளிகள் தப்பிக்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லாமே தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொள்ளாச்சி விவகாரம் இன்னைக்கு தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்தது. ஆனால் இந்த சிறுமி விவகாரம் அந்த அளவுக்கு பெருசாக கவனத்தை ஈர்த்ததான்னு தெரியல. அந்த உள்ளூர் மக்கள் தான் போராடிட்டு இருக்கிறாங்க. நம்ம தேர்தல் திருவிழாவில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் காணாமல் செஞ்சிடறோம். குறிப்பாக இந்த மேற்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய கோவை மண்டலம் அதிகமான பெண்கள் மீதான பாலியல் பலாத்காரம் அதிகமாக நடக்குது. இந்த இடத்தை ஒரு பெண்கள் மீதான அதிகமாக வன்கொடுமை நடக்கக்கூடிய ஒரு அட்ராசிட்டிஸ் ஹிட் ப்ரோன் ஏரியாவாக டிக்ளேர் பண்ணணும். மேற்கு மண்டலம் என்பது பெண்கள் மீது நடைபெறக்கூடிய குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாவட்டம் என்று, மண்டலம் என்று இந்த மண்டலத்தை டிக்ளேர் பண்ணணும்.
ரெண்டாவது, விரைந்து நீதி எடுக்கணும், கண்டுபிடிக்கணும். விரைவான விசாரணை செய்து விரைவாக தண்டனை வாங்கி கொடுக்குற ஒரு சிஸ்டத்தை நம்ம கொண்டு வர பார்க்கணும். அப்படியே தண்டனை வாங்கி கொடுத்தா கூட அப்பீலில் போய் அவன் மிக எளிதாக வெளியில் வந்துடுறான். அப்போ அப்பீல் போனாலும் கூட அதையும் என்ன செய்யணும், அரசாங்கம் மேல்முறையீடு செய்து அந்த வழக்கையும் நீண்ட தொலைவு இழுக்காமல் வேகமாக முடிக்கிற அளவுக்கு கொண்டு வரணும். அந்த சிஸ்டம் இங்கே தோத்து போய் கிடக்கு. நேஷனல் விமன் கமிஷன் Tamilnadu டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் டெல்லியில் சொகுசாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கமிஷன் வந்து தூங்கிட்டு இருக்குது. கமிஷன் வந்து இதுவரை Tamilnadu டில் எட்டி பார்க்கல. இது போன்ற வன்முறை நடந்துக்கிட்டு தான் இருக்கு, இது போன்ற எட்டி பார்க்கவே இல்லை. அந்த இன்னைக்கு பார்த்த அந்த அந்த குடும்பத்தை பார்க்கும்போது சாதாரண பஞ்ச பிரதேசிகளாக இருக்காங்க அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், தலித் சிறுமி செஞ்சவன் யாரா இருந்துட்டு போறான், ஆனால் அவனை வந்து தண்டிக்க வேணாமா? அப்ப அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரியான குற்றங்களை வந்துட்டு அந்த சமயத்தில் மட்டும் ஊடகத்தில் பெருசாக வாதம் செய்யப்பட்டு பரபரப்பாக்கப்பட்டு காலப்போக்கில் அது மறைஞ்சு போயிடுது. இதுவே அந்த பெண்கள் வந்து ஒரு மேட்டுக்குடி பெண்களாக இருந்தாலோ, இல்லை மாநகரத்தில் இருந்தாலோ, மருத்துவக் கல்லூரி மாணவியாக இருந்தாலோ, இன்ஃபாசிஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாலோ அதெல்லாம் பெருசாக விஸ்வரூபம் எடுக்குது, Tamilnadu டில் விவாதமாக மாறுது. இந்த மாதிரி சிறுமிகள் விவகாரம் வந்து பெரிதாக விவகாரமாக வரல. நாங்கள் போஸ்கோ ஆக்ட் போட்டுட்டோம், கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம், கலைஞ்சி செல்லுங்க அப்படின்னு ரொம்ப எளிதாக முடிச்சுக்கிற ஒரு நிலைதான் இருந்திருக்கு. இன்னைக்கு போய் பார்க்கும்போது சொற்ப அளவு தான் இயக்கங்கள் வந்திருந்தாங்க. குறிப்பாக ஜனநாயக மாதர் சங்கம் அந்த இஷ்யூ எடுத்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி போராடிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற இயக்கங்கள்லாம் கொஞ்சம் சிறு அளவில் இருக்கிறாங்க. பெரிய அளவு மக்கள் பங்கேற்பு என்பது இந்த கோவையில் இல்லை. ரொம்ப வேதனையாக இருந்தது பார்க்கும்போது. அங்கே அடித்தட்டு மக்கள் தான் இந்த துடியலூரில் சாலை மறியலில் ஜங்ஷனில் போராடிட்டு இருந்தாங்க. இதுதான் முக்கியமான பிரச்சனை நான் சொல்ல வரேன். தேர்தலில், இந்த தேர்தல் நேரத்தில் வந்து நம்ம பொள்ளாச்சிக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவம் இருக்கு பாருங்க, அதை விட இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இது தேசிய இஷ்யூவாக மாற்றணும். இது அந்த தாயார் வந்து ஒரு நாள் முழுக்க என் பிள்ளைய காணணும்னு தவிச்சிட்டு இருந்தேன் சார்ன்றாங்க. அந்த பாடியை பார்த்த உடனே குதிரைப்பட்டு கிடந்த உடனே என் பிள்ளை எப்படிலாம் துடி துடிச்சிருப்பா சார் அப்படின்றாங்க. ஆனால் அரசு இயந்திரங்கள் மறுத்து போய் கிடக்கிறது. இதுதான் ரொம்ப வேதனையாக இருக்கிறது. Tamilnadu டில் நடத்தப்படக்கூடிய பாலியல் பலாத்காரத்தில் 65% குழந்தைகள் மீது நடக்குது. ரேப் அண்ட் மர்டர் என்ற அந்த விவரங்களை எடுத்து சேகரிக்கும் போது கிட்டத்தட்ட 45% குழந்தைகள் மீது நடக்குது. ஆனால் அரசு மெக்கானிசம் ரொம்ப வலுவாக இதை கண்டுபிடிக்கிறதுல சரி, விசாரணை போக்கு இருந்தாலும் சரி, குற்றவாளி தண்டிக்கணுன்ற அந்த அக்கறையாக இருந்தாலும் சரி, எங்கேயோ கோட்டை விடுறாங்க. நம்மளும் அடுத்த இஷ்யூக்கு தாவிடுறோம். ஒரு இஷ்யூ நடந்த பிறகு பரபரப்பான பிறகு அடுத்த இஷ்யூ தாவிடுறோம். இந்த நீதிக்கான பயணத்தில் கொஞ்சம் பேர் தான் கடைசி வரை போயிட்டு ஒரு அவலம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இஷ்யூ சாதாரண பிரச்சனை கிடையாது, மிக கொடூரமான மனித உரிமை மீறல். அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க நம்ம எல்லா தளங்களிலும் போராட வேண்டியிருக்கிறது. நன்றி.